உயிர்களும் இன்புற்று வாழ்க. தன்னில் இருந்த தலைவன் தன்னை அறியாது என்ன அறிந்தென்ன பயன்? இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து என்கிறது திருக்குறள். சமுதாய அமைப்பில் நீ யாராய் இருந்தாலும் எந்த முகமூடியை மாட்டி இருந்தாலும் தன்னுடைய இயல்பை இழந்து விடாதே. முகமூடியை மாட்ட தெரிந்த நமக்கு அது தேவையில்லாத போது கழட்டி வீச தெரியாமல் போனதுதான். சாகும் வரை பல்வேறு வகையான முகமூடிகளை மாட்டிக்கொண்டு திரிந்துவிட்டு கடைசியில் நம் சொந்த முகம் எது என்று தெரியாமல் பலர் அழிவதுதான் வேதனை. மேடையில் ராஜாவாக நடிப்பதற்காக ராஜா வேடமிட்டு பளபளக்கும் மகுடத்துடன் மேடையில் ஏறுகிறோம், நடிக்கிறோம். அதுதான் செயற்கை. கூத்து முடிந்து கீழே இறங்கியதும் வேடத்தை கலைத்து விட்டு இயல்பான மனிதனாக உலவ வேண்டும். அதுதான் இயல்பு நிலை. ஆனால் தெருவில் நடக்கும்போது ராஜாவாக கற்பனை செய்து அகந்தை கொள்வதும் அதிகாரம் செய்வது ஆபத்து. சூரியன் இல்லாமல் இந்த பூமியில் எதுவும் வாழ முடியாது. இந்த பூமி மட்டுமல்ல, சூரிய குடும்பத்தில் உள்ள எந்த கோளும் வாழ முடியாது. அவ்வளவு இன்றியமையாத சூரியன் உதயமாகும் போது டன் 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 என்று ஏதும் பாண்டு வாத்தியம் முழங்க உதயமாகிறதா? உதயமாகும் போது எந்த நடைமுறையும் இல்லை, மறையும் போதும் எந்த நடைமுறையும் இல்லை. இதுபோல் இறைவன் நமக்கு வழங்கியுள்ள காற்று, மழை, வானம், நிலவு, நட்சத்திரங்கள், பூக்கள், காய்கள், கனிகள் என எதுவுமே தன் இருப்பை மிகைப்படுத்தி காட்டிக்கொள்வதில்லை. ஆனால் இவையெல்லாம் இல்லாமல் நாம் வாழவே முடியாது. தடுக்கி விழுந்தால் செத்துப்போகும் மானிட பதர் நாம். இந்த பூமியில் உள்ளவற்றை அனுபவிப்பதும் அசிங்கமாக்குவதும் தவிர வேறு எதுவும் செய்ய துப்பில்லாத ஈன ஜென்மங்கள். அப்படிப்பட்ட நாம் அமைச்சன் என்றும் தலைவன் என்றும் மடாதிபதி என்றும் கூறிக்கொண்டு வெளியே வரும்போது எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், அடாவடிகள், கேளிக்கைகள், பாதுகாப்பு. கன்னட மண்ணில் வாழ்ந்த டாக்டர் குண்டப்பா என்ற மகான் தான் எழுதிய மக்குத்திம்மன் பிதற்றல்கள் என்ற நூலில் இதை பற்றி குறிப்பிடும்போது, நிலத்திலிருந்து முளை எழுந்தபோது முரசொன்று முழங்கவில்லை, பழம் பழுத்து பக்குவமடைந்த போது ஊதுகொம்பின் ஒலி இல்லை, ஒளி தரும் ஞாயிறு நிலவுகள் எழும்போது வீர முழக்கம் இல்லை, உன் உதடுகளை தைத்திடுவாய் மக்குத்திம்மா என்று கூறி நம் ஆணவமாகிய முகமூடிகளை சுக்கு நூறாய் சிதைக்கிறார். இயல்பாய் இருக்கும் இந்த இறை பண்புதான் நமக்கு இறைநிலையை உணர்த்தும். எனவே இயல்பாய் இருப்போம். சமுதாய தேவைகளுக்காக முதலாளி, தொழிலாளி, மந்திரி, அதிகாரி போன்ற முகமூடிகளை மாட்டுவோம். தேவை முடிந்த அடுத்த வினாடியே அவற்றை கழட்டி எறிந்துவிட்டு இயல்பு நிலைக்கு வருவோம். இறைநிலையை உணர்வோம், இறைமயமாவோம். திருச்சிற்றம்பலம்.